ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாரும் கேட்டுட்டு இருந்த மாதிரி டபுள் எக்ஸ்எல்லுங்க, 58 சைஸ்க்கான கலெக்ஷனுங்க. லென்த் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு 58 வந்துடும். உடம்பு மெஷர்மெண்ட் இப்போ நான் உங்களுக்கு அளந்து காமிச்சிடறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் டிசைனில் கொடுத்துருக்காங்கங்க. இதோட பிரஸ்ட் சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு 26 இருக்குங்க. 26 அப்படின்னம்னா 52 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட் வந்துடும். ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 58, லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 59 வந்துருச்சுங்க. நல்லா பெரிய சைஸில் உங்களுக்கு, அதுவும் ஆலியா கட் நியூ கலெக்ஷனுங்க, நியூ பேட்டர்ன். பிடிச்சிருக்கோங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு சான்ஸ் இல்லைங்க, ஒன்லி 950 கொடுக்க போகிறோங்க. அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோங்க. வேறு லெவல் கலெக்ஷனுங்க. சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே கம்மியான ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. சேம் அதே மாடலில் உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான டார்க் கலர் கிரே கலரில் உங்களுக்கு வந்திருக்கு பாருங்கள். இது கூட ரொம்பவே அழகாக இருக்குங்க. நான் சொன்ன சேம் சைஸில் உங்களுக்கு இதுக்கு அவைலபிளாக இருக்குது. லென்த்து பார்த்தீங்கன்னா 58, பாடி மெஷர்மெண்ட் 52 வருதுங்க. சூப்பர் பெரிய சைஸுங்க நல்லாவே. இது வந்து லென்த்து 59 வந்தது. அதனால் 60காரவங்க கூட நம்ம யூஸ் பண்ணலாம். லைட்டாக தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வரும். செம்மையாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க டக்குன்னு. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். டார்க் பர்பிள் கலருங்க. டார்க் பர்பிள் கலரில் உங்களுக்கு அந்த ஸ்டைப்பு தாங்க வேறு லெவல் கலெக்ஷனுங்க இது. சீக்கிரமாக பாருங்கள். சீக்கிரம் உங்களுக்கு உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு டைரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மேலே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு. செம்ம கலெக்ஷனுங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு சொல்லி எல்லாருமே கேட்டிருந்தீங்க. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா ஈரோடு பிபி அக்ரஹாரம், அதாவது பிராமண பெரிய அக்ரஹாரம்னு சொல்லுவாங்கங்க. அந்த மாதிரி பிபி அக்ரஹாரத்தில் உங்களுக்கு பவானி போகிற மெயின் ரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர் தான் நம்மளோட ஷாப்பு. நீங்கள் பஸ்ஸில் வரதுனாலும் வரலாம், ஆட்டோவில் வரதுனாலும் வரலாம். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1350 அந்த மாதிரி ஒரு சம்திங் அந்த கலெக்ஷன் இது. ஆனால் இன்றைக்கி நம்ம ஆஃபர் ப்ரைஸ் ஒன்லி 1000 ருபீஸ்க்கு கொடுக்க போகிறோங்க. அதுவும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வேறு லெவல் கலெக்ஷனுங்க இது எல்லாமே. ரீசெல்லர்ஸ்க்கு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா நான் இதோட லிங்க் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் நம்பர் லிங்க் வந்து உங்களுக்கு நான் கீழே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன் இது எல்லாமே நாளைக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அப்டேட் ஆகிடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு நாளைக்கு வருதான்னு தெரியல, ஏன்னா கம்மியான கலெக்ஷன் தான் இருக்குது. 58ல் கலெக்ஷன் கம்மியாக தான் இருக்குது. ஸோ வந்து இப்போ எடுக்கிறவங்க டக்குன்னு சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே தெரியிற லிங்க் நீங்கள் டச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு குரூப் லிங்க்கு ஷோ ஆகும். நீங்கள் அதில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். 1000 ருபீஸ்க்கு செம்ம ஒர்த்தா பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். அது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோங்க. சீக்கிரமாக சான்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன். கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் வந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி கிளாத் ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் வந்துடுது. மேலே பார்த்தீங்கன்னா சிங்கிள் லேயரில் இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் வித் உங்களுக்கு இந்த மாதிரி பீட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நெக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஹெவியான ஜார்ஜெட்டில் தான் மேலே இந்த மாதிரி டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 58 இருக்குது. இதோட பாடி மெஷர்மெண்ட்டு 26 வந்துடுது. அப்படின்னா உங்களுக்கு 52 இன்ச்சஸ் இதுவும் உங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட் வந்துடுது. இது பார்த்தீங்கன்னா full flower umbrella, full flower umbrella, super collection. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீஸ் ஒன்லி. இதோட ஸ்லீவில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு சூப்பரான ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே சேம் கிளாத் இங்கேயும் கண்டினியூ பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கலெக்ஷன் பார்க்குறதுக்கே. வித் நோஸ் பீஸோட ரொம்பவே அழகான கலெக்ஷனுங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். Same colour nose piece use பண்ணுறவங்களுக்கு இது வேறு லெவல் கலெக்ஷனாக இருக்குங்க. ஒன்லி 1200 மட்டும்தாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 58 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு அக்யூரேட்டாக லென்த் வந்துருங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பாடி மெஷர்மெண்ட்டு இப்போ பார்த்துடலாம். பாடி மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம பெருசுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட் அக்யூரேட்டாக வந்துடும். பாடி மெஷர்மெண்ட்டு அதாவது பிரெஸ்ட்டோட சைஸ், பிரெஸ்ட் இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, செஸ்ட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 இன்ச்சஸ் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஹைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 58 வந்துருங்க. சூப்பராக இருக்குங்க இந்த கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாலும் டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்பவே கம்மியான கலெக்ஷன்ஸ் மட்டும்தாங்க இதில் இருக்குது. கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால மட்டும்தான் நான் 58 சைஸ் வந்து உங்களுக்கு வீடியோ போடாமல் வச்சுருந்தேன். 60 சைஸு இன்னும் ரெடியாகி வரலைங்க, கொஞ்சம் லேட் ஆகுது. கன்ஃபார்ம் வந்து உங்களுக்கு 60 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு சூப்பர் கலெக்ஷனில் நான் கன்ஃபார்ம் உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணி தரேன். இப்போதைக்கு உங்களுக்கு 58ல் இவ்வளோ தான் கலெக்ஷன் இருக்குது. இதை பாருங்கள், ஒரு 1 வீக்குள்ளே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக வந்துடும் இன்ஷால்லா. இந்த மாடல் வேறு லெவலில் இருக்கா. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லென்த்து 58 வந்துடும். பாடி மெஷர்மெண்ட் உங்களுக்கு 52 இன்ச்சஸ். லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 58. ஹை உடம்பு பார்த்தீங்கன்னா, உடம்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 52 சைஸே வந்துருச்சு. உங்களுக்கு 54 போடலாம். பட் வந்து உங்களுக்கு நான் கொஞ்சம் கம்மியாகவே சொல்லியிருக்கேன். 52 இன்ச்சஸ் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமையான ரிச் பர்பிள் கலரில் வந்திருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்எஸ் ஸ்டோனில் கிளாத் பார்த்தீங்கன்னா சூப்பரான உங்களுக்கு வந்து இது கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு சீவை கிளாத்தில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜூம் பண்ணி காட்டுறேன், வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். சீவை கிளாத்துங்க, மாஷாலான்னு அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு டார்க் லைட் பர்பிள் கலரில், அதாவது உங்களுக்கு ஆனியன் பிங்க்குன்னு சொல்ல முடியாது, பர்பிள்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு ரிச் கலர் காம்பினேஷனில் செம்மையாக இருக்குது பாருங்கள். சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம கிராண்டான ரிச்சான கலெக்ஷன். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி உங்களுக்கு 900 மட்டும்தாங்க, 900 ரூபாய் மட்டும்தான். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிச்சான கோட் மாடல் டிசைன். இது கூட பார்த்தீங்கன்னா ஒன்லி இது பார்த்தீங்கன்னா டார்க் லாவெண்டர் கலரில் உங்களுக்கு பிங்க் கலர் உங்களுக்கு செம்மையான ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதோட பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்யூரேட்டாக 58 to 60 inches வந்துடும். லென்த் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு 58 இன்ச்சஸ் வந்துடும். உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன், சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்லி 900 ரூபாய் மட்டும்தான். பெரிய சைஸ்க்கான கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. அது உங்களுக்கு வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். சேம் சைஸில் உங்களுக்கு சேம் வந்து உங்களுக்கு கலர் மட்டும் ரிச்சாக இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு டார்க் பீச் கலர்.
ஒன்லி 900 மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குது. சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு ஒன்லி 900 மட்டும்தான். டார்க் கிரே கலருங்க இது, பிளாக் கிடையாது. நல்லா செக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டார்க் கலர் கிரே கலரில் வந்திருக்கு. இது டார்க் ஷேடில் வித் சில்வர் கலர் ஸ்டோன் ஒர்க்கோட ஒன்லி 900 மட்டும்தாங்க, with free shipping all over Tamil Nadu. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலரில் with same navy blue colour ஸ்டோனில். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கலெக்ஷன் பார்த்தோம் இல்லையா, பீச் கலரில் ஸ்டோன் ஒர்க்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூ கலரில் ஸ்டோன் ஒர்க்கு. செம்ம கலெக்ஷனுங்க. இது கூட ஒன்லி 1200 மட்டும்தான். இந்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சீக்கிரமாக ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. இது வரைக்கும் நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Love you all.